பூமியிலிருந்து எடுக்கப்படுற விலை மதிப்புமிக்க பொருட்கள்ல முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்க ஒரு பொருள் வைரம். அப்படி எடுக்கப்படுற வைரங்கள்ல சில வைரங்கள் மட்டும்தான் வரலாற்றுல இடம்பெறும் வண்ணம் இருக்கும். அதுலயும் சில வைரங்கள் சபிக்கப்பட்ட வைரமாவும் பார்க்கப்படும். அப்படிப்பட்ட ஒரு வைரத்தை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
You, you, you. California dreaming about you.
நாற்பத்தி ஐந்து கேரட் எடை கொண்ட தற்போதைய விலை மதிப்பின்படி இருபத்தி ஐந்து மில்லியன் டாலர்கள் மதிப்பு கொண்ட blue diamond ஒரு காலத்துல அழைக்கப்பட்ட hope diamond தான் அந்த சாபம் பெற்ற வைரமா பார்க்கப்படுது. இந்த வைரத்தின் மீதான சாபம் பற்றின கதை கிட்டத்தட்ட நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம இந்தியாவில இருந்து தான் ஆரம்பமாகி இருக்கு. கதைகளின்படியும் இதுக்கு பின்னாடி சொல்லப்படுற உண்மை தகவல்களையும் வச்சு பார்க்கும்போது ஆயிரத்தி அறுநூறுகள்ல இந்த வைரம் டிராவர்னியர்ங்கிற ஒரு பயணியால இந்தியாவில இருந்த ஒரு கடவுள் சிலையிலிருந்து திருடப்பட்டதுன்னு இதன் காரணமா தான் அந்த வைரத்தின் மீது சாபம் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுது. இன்னொரு தகவலின்படி டிராவர்னியர் இந்த சபிக்கப்பட்ட வைரத்தை விலைக்கு வாங்கியதாகவும் தெரிவிக்கப்படுது. அப்போ இருந்துதான் இந்த வைரத்தின் மீதான சாபம் செயல்பட ஆரம்பிச்சதாகவும் நம்பப்படுது. இதை முதன் முதலா வச்சிருந்த டிராவர்னியர் இந்த வைரத்தை பிரெஞ்சு மன்னர் பதினைந்தாம் லூயிஸ்க்கு விட்டிருக்காரு. இதை விற்ற சில வருடங்களுக்குள்ளாரையே டிராவர்னியர் மர்மமான முறையில இறந்து போனாரு. இதன் பிறகு ஆயிரத்தி எழுநூறுகளின் இறுதி வரைக்கும் பிரெஞ்சு அரச குடும்பத்தின் சொத்தா இருந்த இந்த blue diamond அப்போ ஏற்பட்ட பிரெஞ்சு புரட்சியில கொள்ளையடிக்கப்பட்டது. அப்போ ப்ளூ டைமண்ட்க்கு சொந்தக்காரரா இருந்த பிரான்சின் அரசர் பதினாறாம் லூயிஸ் புரட்சி படையினரால கொல்லப்பட்டாரு. இதன் பிறகு பல வருடங்கள் அந்த வைரம் எங்க போச்சுன்றத பத்தி தெளிவான தகவல்கள் யாருக்குமே தெரிய வரல. இந்த காலகட்டத்துல இந்த வைரத்தை அடையாளம் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக பெரியதா இருந்த இதன் அளவை தற்போதைய அளவான நாற்பத்தி ஐந்து கேரட்டுக்கு குறைச்சிருக்காங்க. முன்ன சொல்லியிருந்த மாதிரியே காணாம போன சமயத்துல இந்த வைரம் யார்கிட்ட இருந்ததுன்னு தெரிய வரல. ஆனா சில குறிப்புகளின்படி இந்த வைரம் இங்கிலாந்தை ஆண்ட மன்னர் பதினான்காம் ஹென்றி கிட்ட இருந்ததாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனா இதற்கான வலுவான ஆதாரங்கள் எதுவும் கிடைக்கல. இருந்தாலும் இது பலரால நம்பப்பட்டு வர்ற ஒரு தகவல். ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு யாரும் எதிர்பார்த்திராத விதமா இந்த blue diamond ஏலத்துக்கு வந்திருக்கு. அந்த ஏலத்துல ஹென்றி பிலிப் ஹோப்ன்ற ஜெம் கலெக்டரால இந்த வைரம் ஏலத்துல எடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிகழ்வுக்கு பிறகுதான் அது வரைக்கும் blue diamond அழைக்கப்பட்டு வந்த இந்த வைரம் hope diamond அழைக்கப்பட ஆரம்பமாச்சு. இது நடந்து ஒரு வருடத்திற்குள்ளாகவே இந்த வைரத்தை ஏலத்தில் எடுத்த ஹென்றி பிலிப் ஹோப் இறந்து போனாரு. அதன் பிறகு பல கைகளுக்கு மாறிய இந்த hope diamond ஒருத்தர்கிட்டையும் நிரந்தரமா இல்ல. கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏலத்துக்கு வந்த இந்த ஹோப் டைமண்டை நியூயார்க்கை சேர்ந்த ஹென்றி வின்ஸ்டன் ஏலத்துல எடுத்திருக்காரு. அவரையும் இந்த வைரத்தோட சாபம் தொடர்ந்ததாலேயோ என்னமோ இந்த வைரத்தை ஸ்மித்சோனியன் இன்ஸ்டிடியூட்டுக்கு நன்கொடையா கொடுத்துட்டாரு. இப்போ இந்த hope diamond ஸ்மித்சோனியன் இன்ஸ்டிடியூட்ல மக்களின் பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கு. இந்த hope diamond உண்மையாவே சாபம் பெற்ற ஒரு வைரம் தானு தேடி பார்க்கும்போது ஆச்சரியமான பல தகவல்கள் கிடைச்சிருக்கு. இந்த வைரத்தை முதன் முதலா கைப்பற்றிய டிராவர்னர்ல ஆரம்பிச்சு இதை வச்சிருந்த மன்னர்கள், ராணிகள், இளவரசர்கள் உட்பட பலரும் மர்மமான முறையில இறந்து போனாங்க, இல்ல கொடூரமான முறையில கொலை செய்யப்பட்டிருக்காங்க. கடைசியா இந்த டைமண்டை வச்சிருந்த எவலின் மெக்லின் என்ற பெண்மணியோட மகன் கார் ஆக்சிடென்ட்ல தன்னோட ஒன்பதாவது வயதிலேயே இறந்து போனாரு. அவங்களோட மகள் தன்னோட இருபத்தி ஐந்தாவது வயதுல தற்கொலை செஞ்சு இறந்து போயிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அவங்க வாழ்க்கையில நடந்த மற்ற மோசமான சம்பவங்களின் காரணமா அவங்களும் இறந்து போனாங்க. இதனாலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மறுபடியும் இந்த வைரம் ஏலத்துக்கு வந்திருக்கு. இந்த வைரத்தை பலர் சாபம் கொண்ட வைரமா பார்த்தாலும் சிலர் இந்த வைரத்தின் மீது அப்படி எந்த சாபமும் இல்லைன்னு சொன்னாங்க. அப்படி சொன்னவங்கள பலரும் இந்த வைரத்தை வாங்க மறுத்த வேடிக்கையான சம்பவங்களும் நடந்திருக்கு. இந்த hope diamond நிஜமாவே சாபம் பெற்றது தானா, இல்ல இந்த வைரத்தை வச்சிருந்தவங்களுக்கு எதிர்பாராத விதமா நடந்த சம்பவங்கள் இந்த ஹோப் டைமண்டை சாபம் பெற்றதா பார்க்க வச்சுதான்ற பல விதமான குழப்பங்கள் இன்னமும் நிலவிட்டு தான் வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.